இலங்கையை, குறிப்பாக இலங்கை தமிழர்களை ஒரு பாதிக்கப்பட்ட இனக்குழுமமாக ஒரு பச்சாத்தாபத்தோடு பார்க்கக்கூடிய நிலைமை பல பகுதிகளிலும் இப்பொழுது வரை நிலவிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இலங்கை தமிழர்கள் அல்லாத உலகின் ஏனைய பாகங்களில் தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இலங்கை தமிழர்கள் என்றால் ஒரு பரிதாபத்திற்குரியவர்கள், ஒடுக்குமுறைக்கு உட்பட்டவர்கள் என்கின்ற ஒரு சொல்லாடல், அவர்களை நாங்கள் அரவணைக்க வேண்டும், அவர்களை நாங்கள் தான் பாதுகாக்க வேண்டும், அவர்களுக்கு நாங்கள் தான் மீட்பு கொடுக்க வேண்டும் என்பது போன்ற ஒரு பார்வை இருக்கிறது. இலங்கை தமிழர்கள் பாதிக்கப்பட்டிருப்பது உண்மைதான். ஆனால் இலங்கை தமிழர்கள் மீதான அனுதாபத்தை இலங்கை தமிழர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வது இல்லை. இப்பொழுது இலங்கை தமிழர்கள் உலகின் பல பாகங்களிலும் சென்று தங்களினுடைய திறமைகளை நிலைநாட்டி தங்களுக்கான அங்கீகாரங்களை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை உருவாகி வருகிறது. சமகாலத்தில் அது மிகப்பெரிய அளவில் வியாபித்து வருகிறது என்று சொல்லலாம். இசையாக இருந்தாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி, இன்னும் இன்னொரு பல துறைகளாக இருந்தாலும் கூட அதில் இலங்கை தமிழர்கள் பங்கெடுக்கின்ற பொழுது அவர்கள் தங்களுக்கான அங்கீகாரத்தை தாங்களே தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்தியாவின் தமிழ்நாட்டில் ரியாலிட்டி ஷோக்கள் மிக பிரபலியமானவை. தமிழ்நாட்டில் இருந்து இயங்கக்கூடிய தொலைக்காட்சிகளில் நடாத்தப்படுகின்ற ரியாலிட்டி ஷோக்களில் பங்கெடுக்கக்கூடிய போட்டியாளர்களினுடைய புகழ் உலகெங்கும் வியாபிப்பது வழக்கமாக இருக்கிறது. பல ஆண்டு காலமாக இப்படியான ரியாலிட்டி ஷோக்கள் நடத்தப்படுவதும் அதில் இலங்கை தமிழர்கள் அல்லது ஈழத்தமிழர்கள் பங்கெடுப்பதும் வழக்கமாக இருந்தாலும் கூட இப்பொழுது ஈழத்தமிழர்களை அல்லது இலங்கையில் இருந்து பங்கெடுக்கக்கூடிய தமிழர்களை உள்வாங்கியே ஆக வேண்டிய ஒரு தேவைக்கு தமிழ்நாட்டினுடைய தொலைக்காட்சிகள், தமிழ்நாட்டினுடைய ஊடகங்கள் நிர்பந்திக்கப்படுகின்றமை யாராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருந்து இயங்கக்கூடிய தொலைக்காட்சிகளில் விஜய் தொலைக்காட்சி, Zee Tamil போன்ற தொலைக்காட்சிகள் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவில் பிரபல்யமானவை. இப்படியான பொழுதுபோக்கு சேனல்களினால் பல ஆண்டு காலமாக ரியாலிட்டி ஷோக்கள் தமிழ்நாட்டில் நடைபெற்று வருகின்றன. இதில் ஆரம்ப காலம் தொடக்கமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களும் தமிழ்நாடு சாராத ஏனைய போட்டியாளர்களும் உள்வாங்கப்படுகின்றமை வழக்கமாக இருக்கிறது. இப்படியாக தமிழ்நாட்டில் இல்லாத அல்லது தமிழ்நாடு சாராமல் மலேசியா, சிங்கப்பூர், யூகே போன்ற நாடுகளில் வசிக்கக்கூடியவர்கள் உள்வாங்கப்படுகின்ற பொழுது இந்த ரியாலிட்டி ஷோக்களுக்கான வரவேற்பு தமிழ்நாட்டை தாண்டியும் கடத்தப்படும் என்பதுதான் அதற்கான ஒரு நோக்கமாக இருக்கிறது. அதனை தாண்டி ஒரு கணிசமான அளவு தமிழ்நாடு சாராதவர்களினுடைய திறமைகளையும் ஊக்குவிக்க வேண்டும் என்கின்ற நோக்கமும் இருக்கத்தான் செய்கிறது. இப்படியாக நடத்தப்படுகின்ற ரியாலிட்டி ஷோக்களில் விஜய் டிவியினால் நடத்தப்படுகின்ற சூப்பர் சிங்கர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இசை ரியாலிட்டி ஷோவானது மிக பிரபலியமாக இருந்தது கடந்த ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும். இந்த ஷோவை பார்க்கக்கூடியவர்கள், இந்த தொலைக்காட்சி சேனலில் வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடியவர்கள் உலகளாவிய ரீதியில் கோடிக்கணக்கானவர்கள் இருந்தார்கள். எந்த மனுத்தியாலத்தில் அல்லது எந்த நேரத்தில் இந்த தொலைக்காட்சியில் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பப்படுகிறதோ தங்களுடைய சொந்த வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு அதனை பார்க்கக்கூடியவர்கள் உலகளாவிய ரீதியில் இருந்தார்கள். இப்பொழுது சமகாலத்தில் ஜீ தமிழினுடைய சரிகமப என்கின்ற ஒரு இசை reality show நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது விஜய் டிவியினுடைய சூப்பர் சிங்கர் என்கின்ற இந்த நிகழ்ச்சியை தாண்டி அவர்கள் கணிசமான வரவேற்பை பெற்றிருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, விஜய் டிவியினுடைய சூப்பர் சிங்கர் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியிலும் இலங்கையிலிருந்து அல்லது ஈழத்தை சார்ந்தவர்கள் அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருந்தார்கள். ஜெசிகா உள்ளிட்ட சில போட்டியாளர்கள் அந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருந்தார்கள். உலகளாவிய ரீதியிலிருந்து கணிசமான வரவேற்பை, கணிசமான ஆதரவை, மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை அவர்கள் பெற்றிருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேல் அவர்களால் அடியெடுத்து வைக்க முடியாத ஒரு நிலை காணப்பட்டிருந்தது. அப்பொழுது பரவலாக ஒரு பேச்சு நிகழும், என்னதான் தமிழ்நாடு சாராத போட்டியாளர்கள் இப்படியான இசை நிகழ்ச்சிகளில் உள்ளீர்க்கப்பட்டிருந்தாலும் கூட வெற்றி கிண்ணம் என்பது தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்குத்தான் இந்த தமிழ்நாட்டினுடைய ஊடகங்கள் வழங்கும் என்கின்ற ஒரு பேச்சு ஏறக்குறைய உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. இது இப்படியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜய் டிவியினுடைய சூப்பர் சிங்கர் என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கான வரவேற்பு ஓரளவு சரிவடைந்து ஜீ தமிழினுடைய சரிகமப என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கான வரவேற்பு அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இலங்கையில் இருந்து அல்லது இலங்கை சார்ந்த போட்டியாளர்கள் பங்கெடுத்திருந்தார்கள். குறிப்பாக மாதுளானி போன்றவர்கள் ஒரு சில சீசனில் அவர்கள் பங்கெடுத்து அவர்களும் அதே போல கணிசமான வரவேற்பை பெற்றிருந்தார்கள். நான் சொல்லியிருக்கக்கூடிய ஜெசிகாவாக இருக்கட்டும், மாதுளானியாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே ஈழத்தை சார்ந்தவர்கள், இலங்கை தமிழர்களாக இருந்தாலும் கூட இவர்கள் புலம்பெயர்ந்து வேறு தேசங்களில் வசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு ஊடகங்களினுடைய தமிழ்நாடு சாராத போட்டியாளர்களினுடைய தெரிவு என்பது புலம்பெயர்ந்து வாழக்கூடிய மக்களை, புலம்பெயர்ந்து வாழக்கூடிய தமிழர்களை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது என்பது போன்ற விமர்சனங்களும் அப்பொழுதெல்லாம் வைக்க ஆரம்பிக்கப்பட்டு இருந்தது. அதற்கு பிறகு படிப்படியாக அந்த நிலை மாற ஆரம்பித்திருந்தது. அதற்கு பிறகுதான் விஜய் டிவியால் நடத்தப்பட்ட பிக் பாஸ் என்கின்ற ஒரு மிக பிரமாண்டமான நிகழ்வில் தர்சன், லொஸ்லியா போன்றவர்கள் உள்ளீர்க்கப்பட்டிருந்தார்கள். தர்சன் ஈழத்தமிழராக இருந்தால், ஆனால் மலேசியாவில் அதிகமாக தன்னுடைய வதிவிடத்தை அமைத்துக் கொண்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தாலும் கூட அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருந்த லொஸ்லியா ஈழத்தை சார்ந்தவர், கொழும்பில் வேலை செய்தவர் என்கின்ற அடிப்படையில் இங்கிருந்தும் போட்டியாளர்கள் அங்கு செல்லலாம், அவர்கள் தங்களினுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தலாம் என்பது போன்ற பேச்சுக்கள் எழ ஆரம்பித்திருந்தன. இமீடியட்டாக பார்க்கின்ற பொழுது அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய சரிகமப சீசன் 3யிலே இலங்கையை சார்ந்த ஈழத்தை சார்ந்த இரண்டு சிறுமிகள் அல்லது இரண்டு இசை வல்லுநர்கள் பங்கெடுத்திருந்தார்கள். மலையகத்தை சார்ந்த அசானியும் யாழ்ப்பாணத்தை சார்ந்த kilmisha வும் பங்கெடுத்திருந்தார்கள். இந்த இரண்டு போட்டியாளர்களும் தான் இலங்கையில் இருந்து செல்லக்கூடிய தமிழ் போட்டியாளர்களினுடைய வலு என்ன என்பதையும் அவர்களுக்கான வரவேற்பு என்ன என்பதையும், இப்படியான போட்டியாளர்கள் இலங்கையிலிருந்து இலங்கை தமிழ் மக்கள் மத்தியில் இருந்து தெரிவு செய்யப்படுகின்ற பொழுது ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி எவ்வளவு தூரம் உயரும் என்பதையும் உறுதிப்படுத்தியவர்கள். இன்னும் சொல்வதாக இருந்தால் இந்த இரண்டு போட்டியாளர்களும் தான் இலங்கையிலிருந்து தெரிவு செய்யப்படக்கூடிய அடுத்தடுத்த போட்டியாளர்களுக்கும் அல்லது அடுத்தடுத்த திறமையானவர்களுக்கும் தாங்கள் இப்படியான நிகழ்ச்சிகளுக்கு சென்று இப்படியான ரியாலிட்டி ஷோக்களுக்கு சென்று தங்களினுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்கும் தங்களுக்கான அங்கீகாரத்தை வலுப்படுத்துவதற்குமான ஒரு மிக முக்கியமான பாதை போட்டு கொடுத்தவர்கள் என்று சொல்லலாம். இதில் ஏற்கனவே இருந்த மிகப்பெரிய ஒரு பரவலான பேச்சு, நான் ஏற்கனவே சொன்னது போல ஏறக்குறைய உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு பேச்சு அல்லது ஒரு கருத்துருவாக்கம் நிறைவுக்கு வந்தது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்களால் நடத்தப்படுகின்ற இந்த ரியாலிட்டி ஷோக்களில் தமிழ்நாடு சாராத ஏனைய நாடுகளில் அல்லது ஏனைய பிராந்தியங்களில் இருந்து போட்டியாளர்கள் உள்ளீர்க்கப்பட்டாலும் கூட வெற்றி கிண்ணம் தமிழ்நாடு சார்ந்தவர்களுக்கு தான் செல்லும். டைட்டில் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வெற்றி வாகை தமிழ்நாடு சார்ந்தவர்களுக்கு தான் வழங்கப்படுகிறது. இதற்கு பின்னால் ஒரு மிக முக்கியமான நிகழ்ச்சி நிரல் இருக்கிறது என்கின்ற பேச்சு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. காரணம், Zee தமிழினுடைய சரிகமப சீசன் 3யில் யாழ்ப்பாணத்தில் இருந்து சென்ற செல்வி kilmisha வெற்றி வாகை சூடி ஒட்டுமொத்த தமிழ் மக்களினுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்று அவர்களினுடைய வரவேற்பையும் பெற்றிருந்தார். இதற்கு பிறகு சரிகமப நிகழ்ச்சியினுடைய வரவேற்பு இலங்கையிலும் இலங்கை தமிழர்கள் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய தேசங்களிலும் அதீதமாக உயர்ந்து நின்றது என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். இப்பொழுது டிஜிட்டல் எங்களுடைய கைகளுக்குள் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த நிகழ்ச்சியில் ஒரு இலங்கை தமிழர் பாடுவாராக இருந்தால் எங்கெல்லாம் உலகில் இலங்கை தமிழர்கள் சென்று வாழ்கிறார்களோ, உலகின் எந்த பாகங்களில் எல்லாம் இலங்கை தமிழர்கள் வியாபித்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவருடைய ஆதரவையும் அந்த ஒரு போட்டியாளர் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருந்தது.
இது இப்படி இருக்கின்ற பொழுது சரிகமப நிகழ்ச்சியினுடைய சீசன் 4 2024ஆம் ஆண்டு இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. SaregamapaSeason 4 ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கு இலங்கையிலிருந்து அல்லது யாழ்ப்பாணத்திலிருந்து இலங்கை தமிழர்களினுடைய மத்தியிலிருந்து போட்டியாளர்களை எடுத்துக்கொள்வதற்கான முழு பிரயத்தனத்தில் Zee Tamil தன்னை மும்முரமாக ஈடுபடுத்தி கொண்டது. இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் ஜீ தமிழினுடைய ஒரு அணி, ஒரு டீம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து போட்டியாளர்களை தெரிவு செய்வதற்கான ஆடிஷனை நிகழ்த்தி இருந்தது. இந்த போட்டியாளர்களை தெரிவு செய்வதற்கான ஆடிஷனில் தெரிவு செய்யப்பட்டவர்கள் தொடர்பான விவரங்கள் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இப்பொழுது சீசன் 4 நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இலங்கை தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய Indrajith என்று சொல்லக்கூடிய ஒரு சிறுவன் அல்லது ஒரு இளைஞன் இப்பொழுது அந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றான். கில்மிஷாவுக்கும் அசானிக்கும் என்ன வகையான வரவேற்பு கிடைத்ததோ அதே வரவேற்பு இலங்கை தமிழர்களிடமிருந்தும் ஏனைய தமிழர்களிடமிருந்தும் உலகின் பல்வேறுபட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய தமிழர்களிடமிருந்தும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் உறவுகளிடமிருந்தும் இந்திரஜித்திற்கு வந்து குவிந்து கொண்டிருக்கிறது. மறைந்த பாடகர் பாடும் நிலா SP பாலசுப்ரமணியத்தை ஒரு குருவாக அல்லாமல் ஒரு மானசீக தந்தையாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய Indrajith அந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய நடுவர்கள் கூட துணிந்து தேர்வு செய்ய முடியாத ஒரு கடினமான பாடலை தன்னுடைய தெரிவு போட்டியிலே அல்லது தெரிவு சுற்றிலே பாடி அனைவருடைய ஆச்சரியத்தையும் தன்னகத்தே சேர்த்துக் கொண்டிருக்கிறார். இந்த பாடலை எப்படி தெரிவு செய்தாய்? ஒரு இசை முறையாக பயின்றவர்கள் கூட இந்த பாடலை தெரிவு செய்வதற்கு தயங்குவார்கள் என்று சொல்லப்படக்கூடிய சூழ்நிலையில் அந்த நடுவர்களிடம் இந்திரஜித்தால் சொல்லப்பட்ட ஒரு விடயம், நான் SP பாலசுப்ரமணியத்தை என்னுடைய தந்தையாக நினைத்திருக்கிறேன், இது அவர் பாடிய பாடல், எனக்கு இது இலகுவாக இருக்கிறது. எப்படி உனக்கு இலகுவாக இருக்கிறது என்றால் இது SPBயினுடைய பாடல், எனக்கு இலகுவாக இருக்கிறது. ஒட்டுமொத்த அரங்கமும் ஒட்டுமொத்த நடுவர்களும் தொலைக்காட்சி வழியாகவும் டிஜிட்டல் வழியாகவும் பார்வையிட்டுக் கொண்டிருந்த ஒட்டுமொத்த பார்வையாளர்களும் இந்த பதிலும் இந்த பாடலினாலும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறார்கள். இது இப்படியாக இருக்கின்ற பொழுது இந்திரஜித்தால் நேற்று அல்லது நேற்று முந்தைய தினம் தன்னுடைய அறிமுக சுற்றுக்கான அடுத்த பாடலும் பாடப்பட்டிருக்கிறது. அதுவும் SP பாலசுப்ரமணியத்தினுடைய ஒரு பாடல். அதற்கான வரவேற்பும் அவரை வந்து சேர்ந்திருக்கிறது. எனவே எந்த மேடையில் kilmisha நின்று ஒட்டுமொத்த உலக தமிழர்களினுடைய வரவேற்பை பெற்றாரோ, எந்த மேடையில் அசானி நின்று ஒட்டுமொத்த தமிழர்களினுடைய வரவேற்பை பெற்றாரோ, அதே மேடையில் இப்பொழுது Indrajith நின்று கொண்டிருக்கிறார். கில்மிஷாவுக்கு கிடைத்த அதே வரவேற்பு, அசானிக்கு கிடைத்த அதே வரவேற்பு இப்பொழுது இந்திரஜித்திற்கும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த வரிசை நான் ஏற்கனவே சொன்ன இந்த போட்டியாளர்கள் அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த அடைவு மட்டங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், அடுத்தடுத்து வரக்கூடிய இசையில் ஆர்வம் உள்ள இளைஞர்கள், இசையில் ஆர்வம் உள்ள சிறார்கள் தங்களினுடைய இலக்காக ஜீ தமிழினுடைய சரிகமப மேடையினை நிர்ணயித்துக் கொள்வதற்கு, தங்களுடைய கனவு மேடையாக Zee Tamil இனுடைய சரிகமப மேடையை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு ஏதுநிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இசையில் ஆர்வமுள்ள யாராவது ஒரு சிறுவனை இளைஞனை ரண்டமாக கூப்பிட்டு நீங்கள் உங்களுடைய இலக்கு என்னவென்று கேட்டால் எனக்கு சரிகமப மேடையில் பாட வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலை இப்பொழுது பரந்து விரிந்து இருக்கிறது. இதில் தவறு என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை. ஏனென்றால் இப்படியான களம் உலகத்தின் எந்த பாகத்தில் அமைக்கப்பட்டாலும் கூட அந்த களங்களை பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள், ஈழத்தமிழ் இளைஞர்கள், இலங்கை தமிழ் இளைஞர்கள் உருவாக வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்த Zee Tamil இனுடைய சரிகமப நிகழ்ச்சி தொடர்பாகவும் நீங்கள் யாருக்கு ஆதரவு வழங்குகிறீர்கள் என்பது தொடர்பாகவும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியூடாக சந்திக்கிறேன். நான் சுகிந்தன், வணக்கம்.